Dosai செய்யறதுக்கு அரிசி பருப்பை ஊற வைக்க வேண்டாம். ஊற வச்ச அரிசி பருப்பை அரைக்க வேண்டாம். அரைச்ச மாவை மணிக்கணக்காக புளிக்க வைக்க வேண்டாங்க. அஞ்சு நிமிஷம் மட்டும் போதும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி நல்ல டேஸ்டான கரகர மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான instant dosai கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாங்க. Welcome to super kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த இன்ஸ்டன்டான dosai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு முதல்ல ஒரு கப்பில் காரத்துக்காக ரெண்டு வரமிளகா, கலருக்காக ரெண்டு காஷ்மீரி மிளகாவை நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இந்த மிளகா மூழ்கிற அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இந்த மிளகாவை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மிளகா வந்து இப்போ ஊறிக்கிட்டே இருக்கட்டுங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் கப் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இடியாப்பம் மாவு இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு நல்லா ரஃப்பாகவே இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள பெரிய வெங்காயத்தை தோலெல்லாம் நீக்கிட்டு அதையுமே நல்லா ரஃப்பாகவே கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூணு பூண்டு பல்ல தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம்ல மிளகா, அது வந்து ஒரு ஒரு நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாகவே ஊறி வந்திருக்கும். அதை இதில் சேர்த்துட்டு இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ரொம்ப திக்காக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இதை அரைக்கிறதுக்காக அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். ரொம்ப கூட ஜாஸ்தி தண்ணி சேர்க்காதீங்க. கரெக்டாக அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம நல்லா ஒரு திக்கான மாவாக நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டிங்கன்னா dosai அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நல்லா சாஃப்டாக நைஸாக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி ஜார் கப் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துருக்கேன். நான் வந்து சமையல் சோடா சேர்த்து கலந்துட்டு dosai சுட போகிறேன். அதனால் இன்ஸ்டண்ட்டாக கலந்த உடனேயே dosai சுட போகிறேன். உங்களுக்கு சமையல் சோடா சேர்க்குறதுல விருப்பம் இல்லைன்னா மாவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் புளிக்க வச்சுட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரை கப் தண்ணி சேர்த்துட்டு கரெக்டான பதத்தில் அரைச்சதுனால மாவு வந்து கரெக்டான dosai மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போ இது நம்ம dosai மாதிரி சுட ஆரம்பிச்சோம். அடுப்பில் dosai கல்லை வச்சுக்கோங்க. கல் நல்லா காஞ்சோன்னே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா தெளிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா சுத்தமாக இருக்கிற காட்டன் துணியை வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துருங்க. எடுத்தோடனேயே எண்ணெய் போட்டுட்டு அதுக்கப்புறமா dosai மாவை விட வேண்டாம். நம்ம எண்ணெய் போடாமல் dosai மாவை விட்டு இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணும் போது தான் கல்லில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் நல்லா dosai மாவு வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வரும். இப்போ அதுக்கப்புறமா மேலே சுற்றி எண்ணெய் விட்டுட்டு நடுவுலையுமே எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கேஸோட தீயை நல்லா மிதமாகவே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணிக்கோங்க.
அப்புறமா பார்த்திங்கன்னா கல்லுலேருந்து ஒட்டாமல் dosai அழகாக இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வரும். தோசையும் பாருங்கள் நல்லா செவந்திருக்கும். இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் சுடுறதுனால திருப்பி போடணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டு பக்கமுமே dosai நல்லா வெந்து வந்திருக்கும். இதே போல் நீங்கள் எல்லா மாவையுமே நல்லா சூப்பரான கிறிஸ்பியான தோசையாக சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம தோசைலாம் சுடணும்னா அரிசி உளுந்த ஊற வைக்கணும், ஊற வச்சு அரிசி உளுந்த அரைக்கணும், அரைச்சதுக்கப்புறமா அதை மணிக்கணக்காக புளிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு பர்ஃபெக்டான ஒரு கிறிஸ்பியான dosai கிடைக்குங்க. ஆனால் இந்த dosai செய்யறதுக்கு அரிசி உளுந்தெல்லாம் ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம், புளிக்க வைக்க வேண்டாம். அஞ்சே நிமிஷத்துல வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி நல்லா மொறு மொறு கரகரன்னு சூப்பரான ஒரு கிறிஸ்பியான dosai குறைவான நேரத்திலேயே செஞ்சிடலாங்க. இப்போ இந்த தோசையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நெய்யில் ஊற்றி கூட சுட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு dosai எண்ணெயில் போட்டு காட்டியிருக்கேன், இன்னொன்று நெய். நீங்கள் நெய் இல்லைன்னா பட்டரில் கூட போட்டுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் இட்லி dosai மாவு இல்லாத நேரத்தில், இல்லை நம்மளால் இட்லி dosai மாவு அரைக்க முடியாத சூழ்நிலையில் டக்குன்னு இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த dosai ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. இந்த தோசைக்கு நல்ல சூடான சாம்பார், அப்புறம் தேங்காய் சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, கார சட்னி கூடலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.